எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் என்கே. தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழிலே பார்த்துருப்பீங்க, வானவில். வானவில் அப்படின்ற ஒரு தலைப்பு வந்து சமீப ஒரு 2 வருடங்களாக இருக்கலாம், அதுக்கு முன்னாடி இருக்கா அப்படின்னு தெரியல, கொஞ்சம் ட்ரெண்டாக போயிட்டு இருந்தது. ஆனால் சமீப ஆண்டுகள் இப்போ இந்த கடந்த 2024ஆம் ஆண்டில் வந்து வானவில் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே பேசப்பட்டு வருது. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், வானவில் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற அந்த வானத்தில் வருது இல்லையா கலர் கலர் வானவில், அந்த வானவில் கிடையாது. இப்போ பேசுகிற வானவிலே வேற ஒரு வானவில். இப்போ சமீப நாட்களில் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி கூட நினைக்கிறேன், பாடி சைடு வந்தேன். ஸோ அந்த சரௌண்டிங் பீப்புளெலாம் ஸ்டோரி எல்லாமே போட்டிருந்தாங்க. வானத்தில் அழகாக வானவில் இருந்தது. யார்கிட்டையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கூட சொல்ல முடியல, ஏய் வானவில் பாடுறா அப்படின்னு. ஏன்னா இப்போ யார் கூப்பிட்டு ஏய் வானவில் பாடுறா அப்படின்னா கீழே தான் தேடுவான், யார்ரா, ஏ கத்தி சண்டையா இல்லை என்ன சண்டை அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ட்ரெண்டை வந்து மாற்றி வச்சிருக்கிறாங்க. இந்த பானா காத்தாடி சொல்லுவாங்கல்ல, கடைசியில் ஆத்தா அப்படின்ற வார்த்தையை கூட கெட்ட வார்த்தையாக்கிட்டீங்களா, அந்த மாதிரி கடைசியில் வானவில் அப்படின்ற வார்த்தையை கூட கெட்ட வார்த்தையாக்கிட்டீங்களே அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த சமூகத்தில் வந்து சமூகத்தை தவிர்த்து இப்போது இந்து முறைப்படி பகவத்கீதையாக இருக்கட்டும், கிறிஸ்துவ முறைப்படி பைபிளாக இருக்கட்டும், முஸ்லீம் முறைப்படி குரானாக இருக்கட்டும், இது எதுலேயுமே வந்து ஆணும் பெண்ணும் தான் அப்படின்னு இருக்கே தவிர ஆணும் ஆணும் சேரலாம், பெண்ணும் பெண்ணும் சேரலாம், எப்படி வேணால் இருக்கலாம் அப்படின்ற ஒரு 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 வழிமுறையை நமக்கு யாருக்குமே வந்து கற்றுக் கொடுக்கல. அப்படி சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா அது வாழ்க்கை முறை கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா சமீப நாட்களில் தான் இப்படி இருக்குது. அந்த காலத்துலலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். இது வந்து அமெரிக்காவில் இருக்கலாம், எந்த வருஷத்தில் இருக்குன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து நம்மளோட நாட்டிலே இந்த சட்டத்துக்கு வந்து ஆப்போசிட்டாக இருந்தாங்க நிறைய ஜட்ஜஸ், நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம் அப்படி சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த நீதிபதிகள் போனதுக்கப்புறம் இப்போ கரண்ட்டில் வந்த நீதிபதிகள் அது கையெழுத்து போட்டு இதை வந்து நடைமுறைக்கே கொண்டு வந்துட்டாங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்னுடைய பக்கத்து ஸ்ட்ரீட்லேயே பார்த்தேன், 2 பையனும் பையனும் வந்து லவ் பண்ணுறாங்களாம். ஸோ இது எப்படி இருக்குன்னு தெரில. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் அதை சார்ந்து இருக்கிற ஒரு கூட்டமாக இருந்தீங்க அப்படின்னா தவறாக நினச்சிக்க வேண்டாம். அது உங்களுடைய தனிப்பட்ட முறை, நீங்கள் எப்படி வேணால் இருக்கலாம், அது உங்களுடைய வாழ்க்கை. அதில் நான் வந்து எந்த ஒரு இதுவுமே சொல்லலை. என்னுடைய தனிப்பட்ட கருத்தை மட்டும் தான் நான் இங்கே சொல்ல வரேன். அதை ஏற்றுக்கிற கூட்டம் மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும் எனக்கு போதும். ஸோ யாருக்கும் எதிராக இந்த வீடியோ நான் பேசலை. ஸோ இந்த வானவில் அப்படின்றத வச்சு பார்ப்போம் முதல்ல. ஏன்னா ஒரு ஆண் ஒரு பெண் இதுதான் வந்து வாழ்க்கை முறையில் இருந்தது. இதில் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம், ஆதாம் ஏவாள் அப்படின்ட்டு சினிமா சாங்கில் கூட அப்படிலாம் வந்திருக்கும். ஸோ ஆதாம் ஏவாள் அப்படி தான் வந்து கடவுள் உருவாக்குனாரு, ஒரு ஆணுக்கு ஒரு பெண் ஒரு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இருக்கிற வாழ்க்கை முறை வந்து மாறி போயிருக்கு. இப்போ சமீபத்தில் கொஞ்சம் வைரல் ஆகி பிரிஞ்ச இந்த டோரா புஜ்ஜி கப்புள்ஸ் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ஆரம்பத்தில் வந்து அது இன்னொருத்தவங்க வந்து நான் பையன் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இவனை மட்டும் எதுக்கு இவங்களை மட்டும் எதுக்கு எல்லாருமே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, இவங்களை மட்டும் எதுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்காங்க அப்படின்னு. அப்புறமா தான் தெரியும் அந்த கழுத்தில் டேட்டோ குத்திருக்கிறது வந்து பொண்ணு, பையன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரே ஷாக்கு. அப்புறம் அவங்க நடுவில் பிரிஞ்சாங்க சேர்ந்தாங்க, அது வேறு விஷயம். ஸோ இது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, எப்படினாலும் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இதில் ஒரு சோகம் என்ன அப்படின்னா, இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க பையனுக்கும் பையனுக்கும். சமீபத்தில் சில கப்புள்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம், பிஹைண்ட் வுட்ஸ் அந்த மாதிரி சேனல்லாம் வந்து இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஆஃபீஸில் மீட் பண்ணிக்கிட்டோம், எனக்கு அவரை பிடிச்சது, அவர் நானும் ஒரே மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசினாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட உணர்ச்சிக்கு அது ஓகேவாக இருக்கலாம். ஆனால் பொதுவாக சமூகத்தில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு ஆணும் ஒரு ஆணும், ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த சமூகம் எப்படி அவங்கள பேசும். ஆனால் இப்போ என்னென்னா, அதை பற்றி அவங்க கவலையே படுறது கிடையாது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் வீக் நினைக்கிறேன், வானவில் 5ஆம் ஆண்டா ஏதோ ஒன்று ஆண்டு விழா ஏதோ ஒன்று கொடியெல்லாம் ஏற்றுறாங்க. டான்ஸு, நாங்கள் இது எங்களுக்கான நாள், நாங்கள் வந்து டான்ஸ் ஆடுவோம், பாட்டு பாடுவோம், என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஜாலி ஜாலி மைண்டில் இருக்காங்க. ஆனால் இது சமூகத்தின்படி நம்ம சமூகத்தில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த விஷயம் எல்லாருக்குமே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள வகையில் இல்லை இருக்காது. ஏன்னா என்ன சொல்கிறது, நம்ம அப்படி நம்ம பழக்கப்பட்டு வரல இல்லைங்களா. இப்போ என்னன்னா, இப்போ அடுத்து வர ஜென்ரேஷன், இப்போ 2024 2030க்கு அப்புறம் இது எப்படி இருக்கும்னே தெரியாது. ஸோ இந்த சமூகம் எப்படி நல்ல முறையில் இப்படிலாம் இருந்துதா அப்படின்னு அவங்க கேள்விப்படுவாங்க. என்னது, பையனும் பொண்ணும் கல்யாணம் பண்ணிட்டாங்களா, ஹே இங்கே போகிறேன், 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பையனும் பொண்ணும், அதுக்கு முன்னாடிலாம் பையனும் பொண்ணும் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு கூட பேசலாம். சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ அப்படிதான் இருக்குது. ஏதோ இங்கே பக்கத்து தெருவில் பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்சவங்க கேர்ள்ஸுமே இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் ஒரு பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு இந்த பசங்க கூடலாம் எனக்கு பசங்களை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்கல அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அது அவங்களோட விருப்பம். பட் அதில் நம்ம எந்த ஒரு கருத்தும் சொல்ல முடியாது. ஆனால் இதில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், இந்த ஒரு வானவில் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா, அக்செப்ட் பண்ணலையா, இது எந்த ஒரு கருத்து அதிகமாக வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதில் நான் இதை சார்ந்தும் பேசக்கூடாது, சார்ந்து இல்லாமலும் நான் பேசிட்டேன் அப்படின்னா என்ன அகைன்ஸ்டாக பார்க்குற மாதிரி ஆகிடும். அதுக்குன்னு வந்து நீ சார்ந்து இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. எனக்கு வந்து அதில் சுத்தமாக அதில் உடன்பாடே கிடையாது. ரீசெண்ட் டேஸில் நாங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதினோம், ஒரு திருநங்கை அவங்கள வச்சு நம்ம ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து ஒரு திருநங்கையை வச்சு நாங்கள் எழுதி முடிக்கிறப்போ எங்களுக்கு கன்க்ளூஷன் வந்து சுத்தமாக செட் ஆகலை. எப்படி சொல்கிறது, அக்செப்ட் பண்ணிக்க மாதிரி இல்லை. ஏன்னா நம்ம சமூகத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு நல்ல கருத்து இருக்கணும். நம்ம ஏதோ எடுத்தோம் போட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் எதுலேயுமே இருக்கவே கூடாது. நம்ம ஆனால் எல்லாரையுமே நம்ம மதிக்கணும், எல்லாருமே மனிதர்கள். முதல்ல இங்கே வந்து இவங்க அதை சார்ந்தவங்க இதை சார்ந்தவங்க இல்லாமல் பொதுவாக நம்ம பார்க்குறப்ப எல்லாரும் மனுஷங்க. அவங்களுக்குள்ளே இருக்க உள்ளே ஏற்படுற அந்த ஒரு உணர்ச்சிகள்னால தான் அவங்க அப்படி மாறுறாங்க. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக எந்த ஒரு உடன்பாடும் கிடையாது. நம்ம அது கேட்டாலே ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் போய் சொல்ல முடியாது இல்லையா? நம்ம அம்மா அப்பா கிட்ட போயிட்டு அம்மா நான் ஒரு பையனை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னா சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. அது அவங்களுக்கு எப்படி இருக்கும், இல்லை அது எப்படி புரிஞ்சுப்பாங்க? இப்போது ஓரளவுக்கு சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் படித்த நாலேஜ் உள்ள பேரண்ட்ஸ்லாம் வந்து ஃபோனில் இல்லை இன்ஸ்டாகிராம் வீடியோ அது இதுன்னு பார்த்துருப்பாங்க. பட் அந்த நாலேஜே இல்லாமல் ஒரு வில்லேஜ் சைடில் இருக்க பீப்புள்ஸ்லாம் கண்டிப்பாக சிலர் படிப்பறிவு இல்லாமல் ஏதோ ஒரு தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க. அவங்ககிட்ட போயிட்டு இங்கே சிட்டியில் வளர்ந்த பசங்க படிக்கிறதுக்கு அமைச்சிருப்பாங்க. இங்கே இருக்க ஒரு டீம் கூட சேர்ந்து அம்மா நான் ஒரு பொண்ணை தான் லவ் பண்ணுறேன், பொண்ணே போய் பொண்ணு பொண்ணு சொன்னாலும் சரி, ஒரு பையன் போயிட்டு அவங்க அம்மா போய்ட்டு அப்பா நான் ஒரு பையனை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னாலும் அது ஏற்றுக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்காது. ஆனால் என்ன சொல்கிறது, இது வேடிக்கையாக தான் இருக்குது. ஏன்னா நான் சில வீடியோஸ்லாம் பார்த்தேன் இன்ஸ்டாவில் வந்து அந்த ரீசெண்டாக அந்த ஆண்டு விழா கொண்டாடினாங்க இல்லையா, டான்ஸ் ஆடினாங்க, கொடி ஏற்றுனாங்க. அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் போய் பார்க்குறேன், பார்த்தா அதில் ஒரு கமெண்ட் கூட சப்போர்ட் பண்ண மாதிரி இல்லவே இல்லை. எல்லாருமே வந்து அந்த என்னது அந்த இன்ட்டு அப்புறம் டிக்கு க்ரீன் டிக் போட்டு பேசுவாங்க இல்லையா, விஷயத்த சொல்லி அது கிடையாது பட் இதுதான் அப்படின்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக எல்லாமே கமெண்ட்ஸில் அதுதான் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி தான் எல்லாருமே வந்து அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசவே இல்லை. ஏன்னா அது நம்ம சமூகத்துக்கும் நம்மளுடைய சமூகத்து நடைமுறைக்கும் அது ஒத்து வருமா கேட்டால் இருக்காது. அமெரிக்காவில் இருக்குது அப்படின்னா அது வேற. தமிழ் மக்கள் தமிழருடைய பண்பாடுகள் அதெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் எவ்வளோ சுற்றி சுற்றி பேசினாலும் இங்கே வந்து என்ன சொல்லுவாங்க, அது என்னோட ஃப்ரீடம்ப்பா, நான் இருக்கேன், எப்படி வேணால் இருந்துப்பேன், உங்களுக்கு என்ன அப்படின்னுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன நம்ம மெயினாக சொல்ல வர விஷயம் என்னென்னா, அதை சார்ந்து நான் இந்த வீடியோ போடவே கிடையாது. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்றத சொல்ல வந்தேன். ஆனால் உணர்ச்சிகள் நிமித்தம் அவங்க அப்படி போகிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அதுக்கு நமக்கு வந்து எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ரைட்ஸும் கிடையாது. எனக்கு என்னென்னா, எத்தனை பேர் ஆதரிக்கிறீங்க, எத்தனை பேர் ஆதரிக்கலை, நான் வேணால் கமெண்ட்டில் கீழே வந்து பென் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் லைக்கோ இல்லை அன்லைக் ஏதோ ஒன்று பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க எத்தனை பேர் ஆதரிக்கிறீங்க ஆதரிக்கலை அப்படின்ட்டு. ஸோ இதுதான் அந்த வீடியோ. இது பற்றி இன்னும் நிறைய நான் பேசணும்னு நினச்சேன். மேபி நான் பாயிண்ட்ஸ் எனக்கு கிடச்சிது அப்படின்னா இதை பார்ட் 2வாக நான் போடுறேன். So thank you so much இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு. உங்களுடைய நண்பர்கள் குழுவில் யாருன்னா இந்த வானவில் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.